Press media, print media நண்பர்களுக்கு பீமா சார்பாக கூப்பிட்டவுடன் வந்ததுக்கு எல்லாருக்கும் வணக்கமும் நன்றியும் தெரிவி தெரிவிச்சுக்கொள்கிறேன். பீமாஸ் வந்து எழுபது வருஷமாக திருப்பதியில் ஒரு பெரிய பேர் ஹோட்டலுக்கு. முதல் முதலாக திருப்பதியில் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்ததும் பீமாஸ் தான். அதே மாதிரி ஃபஸ்ட்டு லாட்ஜ் ரூம் ரெஸ்டாரண்ட் இருக்கிற ஃபஸ்ட்டு ஹோட்டலும் நம்மளது தான். அதே விதமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிக்ஸ்டீஸில் அட்டாச்சு பாத்தோட, அன்றைக்கி அட்டாச்சு பாத்தே கிடையாது ஹோட்டல் அப்படின்னா பாத்ரூம் செப்பரேட்டாக இருக்கும். அந்த மாதிரி அட்டாச்சு பாத் வந்ததும் நம்ம ஹோட்டல் தான் ஃபஸ்ட்டு. அதே விதமாக first two star three star ப்ராப்பர்ட்டியும் first பீமாஸோடது இதுதான். அவ்வளோ தூரம் ஒரு எழுபது வருஷத்தில் எங்களோட வளர்ச்சி திருப்பதியில். இப்போது நாலாவது ஜென்ரேஷன், நாங்கள் மூணாவது ஜென்ரேஷன், நாலாவது ஜென்ரேஷன் சென்னையில் எங்களோட ஃபஸ்ட்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம். அதே விதமாக இப்போ நாங்கள் இந்தியா மொத்தம் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி பெங்களூரில் காக்கிநாடா ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் சென்னையில் ஒரு பத்து பிரான்ச் வரைக்கும் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாருக்கும் வேணும். அதே விதமாக சாப்பாடு வழியாக சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆந்திராவும் இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ்நாடுவும் இருக்காது, எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். அதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ தமிழ்நாடு பீப்புள் வந்தாலும் அவளுக்கு பிடிக்கிற மாதிரி, அதே மாதிரி ஆந்திரா அவங்க வந்தாலும் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு கூட எங்கள் ஊர் டிஷ்ஷஸ் கிடைக்கும். அது மாதிரி ஒரு ஒரு மெனுவை நாங்கள் அந்த காலத்துலேருந்தே பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த சிறப்பு விழாக்கு Devayani madam, South Indian film artist, அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. அதே விதமாக thambiramaiya சாரும் யோகி பாபு சாரும் வராங்க. அது இல்லாமல் இன்றைக்கி நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, நிறைய ஃபெமிலியர் பாப்புலர் சென்னை பீப்புளெலாம் வராங்க. ஸோ சென்னை மக்களுக்கெல்லாம் வாங்க, எங்கள் உணவை சாப்பிடுங்க, எப்படி இருக்குது சொல்லுங்கள், உங்கள் ஆசீர்வாதம்லாம் எங்களுக்கு வேணும்னு வேண்டிக்கிறேன். இன்னொரு வாட்டி ப்ரெஸ் மீடியா, பிரிண்ட் மீடியா எல்லாருக்கும் எங்கள் நமஸ்காரம். Thank you.
சார், உங்க ஹோட்டலோட சிக்னேச்சர் டிஷ்னா என்ன சார்?
மேடம், எங்கள் சிக்னேச்சர் டிஷ்னா தாலி மேடம். எங்கள் தாலி தான் சிக்னேச்சர் டிஷ். இந்த தாலியில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வெரைட்டி வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெரைட்டி ஆந்திரா ஒரு ஸ்டைல்லையும், ஒரு அஞ்சாறு வெரைட்டி தமிழ்நாடு ஸ்டைல்லையும், அது மாதிரி கலந்து வரும். எங்கள் சிக்னேச்சர் டிஷ் அந்த காலத்தில் எழுபது வருஷமாக எங்கள் தாலி தான். மீதெல்லாம் ரொட்டீன், எப்படி நார்த் இந்தியன், சைனீஸ் இதெல்லாம் வந்து ஒரு ரொட்டீனாக எல்லா ஹோட்டலையும் கிடைக்குமோ அது மாதிரி ரொட்டீனாக எல்லா ஹோட்டலையும் கிடைக்கும். டிஃபன் ஆஸ் யூஷுவல் எங்கள் பெசரட்டு, எங்கள் பர்டிகுலர்லி பொங்கல். பொங்கல் சாப்பிட்டீங்கன்னா அந்த காலத்தில் கோவிலில் எப்படி பிரசாதம் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா அந்த ரெசிபி வந்து அதே ரெசிபி எங்களோட பாரம்பரியமாக எழுபது வருஷமாக வருது. அதே மாதிரி எங்களோட டிஃபன் சாம்பார், ஏன்னா எல்லாருமே ஒரு சாம்பார் தான் கொடுப்பாங்க ஜென்ரலாக. எங்களது வந்து டிஃபன் சாம்பார் செப்பரேட்டு, சாப்பாடுக்கு சாம்பார் செப்பரேட். அதுவும் எங்களோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதுதான் மேடம் எங்களோட ஸ்பெஷாலிட்டி.
சார் ப்ரைஸ்
ப்ரைஸ் வந்து மிடில், அப்பர் மிடில் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் அஃபோர்டபுளாக சாப்பிடலாம். And all unlimited. தாலிலாம் பார்த்தீங்கன்னா unlimited with better price, good price.
Sir, இந்த இடம் சூஸ் பண்ண காரணம் என்ன சார்?
Sir, இந்த இடம் ஆக்சுவலாக ரொம்ப சொல்லணும்னா இந்த ஓனர் பாலசுப்ரமணியன் சாருக்கு thanks சொல்லணும். அவர் தான் ஆக்சுவலாக எங்களை இன்வைட் பண்ணார், இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் வைங்க எங்கள் மாலில் அப்படின்ட்டு. அவருக்கு இந்த சந்தர்ப்பமாக அவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவரும் எங்களோட is also one of the partner எங்களுக்கு. ஸோ அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பித்த restaurant.
Opening closing எப்படி sir?
Sir, opening sir morning செவனுக்கு ஆரம்பிப்போம்.
Closing time எப்படி சார்?
நைட்டு லெவன் லெவன் தேர்ட்டி வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூஸாக இருக்கும்.
சார், இப்போ நிறைய டோர் டெலிவரி டோர் டெலிவரி பண்ணுறாங்க இங்கே வாங்கி.
ஆ பண்ண போகிறோம் சார். ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாத்துலேயுமே கிடைக்கும், ஒரு வாரத்தில் கிடைக்கும்.
சார், ஒரு ஹோட்டலோட முக்கியமான விஷயம் அதோட குவாலிட்டி தான். நீங்க பேர் சொல்லலாம்.
ஆமாம் மேடம்.
அந்த வகையில வந்து ஒரு ஃபுட் ப்ரிப்பரேஷன் காலையிலேருந்து நம்மளுக்கு நைட் வரைக்கும் கிடைக்கும். ஸோ அந்த மீதி மீதி போன அந்த ஃபுட் ஐட்டங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்களை எந்த அளவுக்கு இங்க கைட்
மேடம், எங்களுது எல்லாமே ஃப்ரெஷ்ஷு. நைட் எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களோட பழக்கம் என்னென்னா, அனாதை ஆசிரமத்துக்கு இது மாதிரி இருக்கிறவங்க வந்து நைட்டை வந்து எங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க எங்கள் ஹோட்டலில். அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும் வைக்கிறோம். யார் வந்தாலும் அந்த மீதி என்ன ஃபுட் இருந்தாலும், ஃப்ரெஷ்ஷு ஃபுட் இருந்தாலும், அதாவது கெட்டு போனது இது மாதிரிலாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்னா குழந்தைகள் சாப்பிடணும், ஆர்ஃபன் சாப்பிட்றதுனால நல்ல ஃபுட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். எங்களோட ப்ராக்டிஸ் அது. திரும்பி காத்தால எழுந்து எல்லாமே ஃப்ரெஷ் தான். ஒரு ப்ராடக்ட் கூட ஸ்டோரேஜ்ன்றதே எங்களோட இதுலேயே கிடையவே கிடையாது. There is no storage food, all fresh food.
Sir, இப்போ ஃபுட் கல்ச்சர் வந்து மாறிடுச்சு. எல்லா விதமான உணவும் வந்து இப்போ மக்கள் தேடி சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வாடிக்கையாளரை கவர்றதுக்கு நம்ம எது புதுசாக கொடுக்குறோம்? இல்லை இப்போ பாரம்பரிய உணவுகள், நான் ஹோட்டல் வந்து பாரம்பரியம் சொன்னீங்க, seventy years old.
Sir, பாரம்பரிய உணவுக்கு டெஃபினட்டாக இப்போ யங்ஸ்டர் கூட நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அது போகல. மத்தியானம் ஆச்சுன்னா சாப்பாடு வேணும், காத்தால ஆச்சுன்னா நம்ம டிஃபன் வேணும். அந்த ஜென்ரேஷனுக்கு மீதி நேரம் நீங்கள் சொல்கிறீங்களா மாடர்ன் ஃபுட் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி மெக்டொனால்ட்ஸ் வந்துருக்கு, நிறைய வந்துருக்கு. ஸோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுன்றது எங்களுக்கு எப்போவுமே கிடையாது. எங்கள் ஃபுட்டை பரம்பரை பரம்பரையாக வர ஃபுட்டை இப்போ நாங்கள் ஃபோர்த்து ஜென்ரேஷன் கொடுக்குறோம். இதே கண்டினியூ ஆகணும் தான் எங்கள் பிராண்டை நாங்கள் விரும்புகிறோம். அண்ட் மாடர்ன் ஃபுட்டு சொல்கிறீங்களா, அஃப்கோர்ஸ் தந்தூரி, பெரினி, இந்த மாடர்ன் ஃபுட்டெல்லாம் எல்லா ஹோட்டல் மாதிரி எங்கள்கிட்டையும் எல்லாமே அவைலபிள்.
நெக்ஸ்ட் பிரான்ச் எந்தெந்த இடத்துல பிளான்?
சார் நெக்ஸ்ட்டு இன்னும் டிசைட் பண்ணல சார். பட் ஒரு பத்து பிரான்ச்சுக்கு ரூட் மேப் போட்டு வச்சுருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் அதை கூட நாங்கள் நடத்துவோம்.
சென்னையில் பத்து பிரான்ச்னா தமிழ்நாடு.
சென்னை மாத்திரமே பத்து branch.
Okay.
Thank you, thank you so much.